நீ பாதியில நல்ல மாடன்
நல்ல தர்க்க ராஜலோ
ஐயா நாடாண்ட மதன தற்கா உனக்கு நல்ல மாடன்
தர்க்க ஒரு பெயர்
ஏ மாசிக்கடா தலையழகா ஏ நல்ல மாடன் உனக்கு மனிதம் போல
தலையழகல் உடலழகல் தலையழகல்
உனக்கு கொம்பு ரெண்டும் விளக்கரிய ஏய் நல்ல மாடன் உனக்கு கூட்டினக்கா தீ பிடிக்க அப்படி ஓடா
விளக்கரிய நல்ல தீபிடிக்க விளக்கரிய
பட்டநாதன் கேத்திர மாடன் எங்க ராசமன்னர் சங்கிலி பூதம் ஏ மாயாண்டி சுடல ஐயா மணி வழக்கில் பிறந்தவில்லை, என் மையானம் போனவில்லை, சுடலையில் பிறந்தவில்லை, ஐயா தில்லவனம் போன வந்த தாயான பேச்சியம்மா எங்க தலைவ மாட சுவாமி ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அதிகாரி நல்ல மாடன் என் மாசிக்கடை தலையழகா மனிதன் போல உடலழகும் எங்க மன்னவன் நல்ல மாடன் மாயாண்டி சுடலையோடு ஆட்ட பார்த்த கூட்டத்தோடு ஆடுது பார் வாடுதையா ஆதாளி ஓடுதையா ஐயா வேலை தவறுதையா விளையாடு நேரமல்ல இங்க நல்ல மாடு சுவாமியுமா மாயாண்டி சுடலையோடு ஆவரம்பு ஐயன் சாஸ்தா அவருடைய வாசலில ஆதாளி ஓடுதையா அரும பிள்ளை நல்லமா மாயாண்டி சுடலையுமா உனக்கு வேலை வேலையாச்சு விளையாடு நேரமாச்சு மையானம் போனவில்லை மாயாண்டி மாச்சுடலை ஏச்சு மக மாயாண்டி இவன் பேய்களுக்கு பெரிய வந்தான் ஏ பேடி வச்ச மாயாண்டி ஏ தெக்குப்பட்டி சுடல ஐயா இங்க நல்ல மாடு சுவாமியுமா அண்ணனும் தம்பியுமா இது ஆடுதையா பாடுதையா ஆதாளி போடுதுமா எங்க சங்கிலி பூதத்தாரும் கீழி விட்ட நாமக்காரன் கிளிமூக்கு வாயழகும் ஐயா சங்கிலி பூதத்தோடு ஏ தாயான பேச்சி அம்மா ஏச்சி பிரமடாச்சுதையால் பிரம பீடம் பிறந்தாளே தாயான பேச்சி அம்மா சிவன் அணைந்த பெருமாளும் அழகராஜ சங்கிலி பூதம் ஏ சங்கிலி பூதத்துமா எங்க சல்லமாட சுவாமியுமா ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் எங்க அண்ணாவி நல்ல மாடன் மாசிக்கிடதலை அழகா மனிதம் போல உடலழகு கொம்பவான உடிமாடன் ஐயா குத்தால மாட சுவாமி இப்படி ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அதிகாரி நல்ல மாடன் ஏ மாயாண்டி சுடலை ஐயா இவன் மையானம் போனவில்லை மணிக்குடலை எடுத்தவில்லை இவன் மாலையா போட்ட வந்தான் சுடுகாடு போன வந்தான்.
கேத்திரவாறு சங்கிலி பூதம் சுடலை ஐயா.
ஆதாளி ஓடுவாரா ஏ ஐயாவான நல்ல மாடல் ஐயா வேலை நல்ல வேலையாச்சு ஏ மாயாண்டி சுடலையுமா
அது தடன வேளையிலே நமக்கு அள்ளி பணம் கொடுத்து அன்பு பாராட்டியது யாரென்றால் நல்ல மாடசுவாமி வகையறாக்கள் சார்பாக பகன் ரூபாய் ஐநூத்தி ஒரு ரூபாய் அன்பளிப்பு செய்துள்ளார். வையகம்பல் உயர வேண்டும். இவ மாட நீளும் மாடந்தானே ஐயா மாடந்தானே ஏ மண்ண வந்தா நல்ல
மாடந்தானே மாடந்தானே மாடந்தானே
நல்ல மாடன் உனக்கு வேலை நல்லோ வேலையாச்சே.
வேலையாச்சு
ஏ சுடல ஐயா உனக்கு விளையாடும்
சுடலே ஐயா சமயமாச்சு வேலையாச்சு
அப்படி ஆடுதையா பாடுதையா ஐயா பையவ போடுதுவான் எங்க அழகு புள்ள நல்ல மாடு ஐயா மாயாண்டி சுடல ஐயா ஏ மங்கை வான பேச்சி அம்மா உனக்கு வேலை நல்ல வேலையாச்சு.
ஆடுதையா ஐயா அம்மா வேலையாச்சு
அவ அக்கினி சட்டிக்காரி எங்க அம்மையான பேச்சி அம்மா அவன் மஞ்சன முகமழகி தாயமையிருட்டு கண்ணழகி ஏ யாவரம்பு சாஸ்தவாசல் ஐயா குடிகொண்ட பேச்சி அம்மா எங்க சட்டநாதன் கேத்திர பாலன் ஐயா ராசமன்ன சங்கிலி பூதம் எங்க தலைமை மாட சுவாமியுமா அந்த ஆயிரத்தி எட்டு மாடனுக்கும் ஏ அண்ணாவி நல்ல மாடன் ஐயா மாயாண்டி சுடல ஐயா ஐயா பேரு வச்ச சின்ன தம்பி ஐயா நாளான நாளை இது ஆ நல்ல வெள்ளிக்கிழமையில ஐயா சாமாதி வேலையில பேரு வச்ச நல்ல மாடன் ஐயா மாயாண்டி சுடல ஐயா ஏ சின்ன தம்பி சுவாமியுமா ஏ சங்கிலி பூதத்தோடு ஐயா இருபத்தோரு வந்தியாளா அறுபத்தோரு கூட்டுடவா பேரு வச்ச நல்ல மாடன் ஐயா சங்கிலி பூதத்தாரும் எங்க பேச்சு படமா ராச்சுதையால் உனக்கு ஓலை பிள்ளை சேலை பிள்ளை ஏ தாயான பேச்சி அம்மா உனக்கு ஒய்யார பிள்ளைகளா ஏ மாயாண்டி சுடல ஐயா உனக்கு வேலை தவறுதப்போ ஏ தெக்குப்பட்டி சுடல ஐயா ஏ மொட்டை மாயாண்டி ஏ ஊரணிக்கடை சுடல ஐயா ஐயா மொட்டைய தம்புடானும் இந்த மாயாண்டி மாச்சுடலை மங்கையான பேச்சி அம்மா உனக்கு நாகம் கொடபிடிக்க உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட ஆயிரத்தெட்டு மாடநீளும் எங்க அண்ணாவி நல்ல மாடன் உனக்கு வேலையான வேலை இது.
காரே ஏச்சி அம்மா முகமழகே அண்ணா அழகே அம்மா பாலோ
ஐயா விளையாடு நேரந்தானே மாட்டுக்கடை தலையழகா மன்னவன நல்ல மாடா ஏ தாயான பேச்சி அம்மா அவ அப்பு சடையழகி இவ ஆயிரம் கண்ணுடையாள் உனக்கு வேலை வேலையாச்சு அவ விளையாடு நேரமாச்சு மஞ்சேட முகமழகி இவன் மையக்காரி பேச்சி அம்மா ஆயிரத்தெட்டு மாடனுக்கும் அதிகாரி நல்ல மாடன் மாயாண்டி சுடல் ஐயா இது வட்டமிட்டு ஆடுதுவான் வடிவழக மாட சுவாமி ஐயா மாடனிலும் மாடன்தானே மன்னவனே நல்ல மாடன் மாயாண்டி சுடலையோடு சமயம் சமயம் ஐயா உனக்கு சமயம் தவறுதையா வேலை தவறுதப்போ வீட்டுக்கு போக நேரமாச்சு. இங்க பொல்லாத நல்ல மாடன் இவன் ஆதியில தக்கராசும் ஐயா தர்க்கராசும் இவன் பாதியில நல்ல மாடன் உனக்கு கொம்பு ரெண்டும் விளக்கரிய ஏ நல்ல மாடன் உனக்கு கூட்டினக்கால் தீ பிடிக்க ஆ
விளக்கரிய விளக்கரிய
உனக்கு மத்தியான மதியம் போல ஏ மாயாண்டி சுடல ஐயா ஏ மொட்டைய தம்புரா மாயாண்டி உனக்கு மதிய உச்சி வேலை இது யாம் அங்கையான பேச்சி அம்மா உனக்கு நாக வந்து கொடை பிடிக்க ஏ பேச்சி ஆத்தா உனக்கு நல்ல பாம்பு தாளாட்ட
சுடலே ஐயா மாயாண்டி ஐயா கொடவேடிக்க
தாய கப்பறையா உனக்கு திருவரம்பா ஏ பேச்சி அம்மா உனக்கு கண்ட சர மாலை அப்படியே எம்மா அப்பு நல்லோ சடையழகி இவாக்கீனி சட்டிக்காரி ஏ சட்டநாதன் கேத்திரபாலம் ஐயா கேத்திரபாலம் எங்க ராஜ மன்னன் சங்கிலி பூதம்
திருவேரம்மா பேச்சி அம்மா மாலைகளா சட்டிக்காரே கேத்திரபாலோ கேத்திரபாலோ
ஆடுதையா பாடுதையா ஆடுதையா பாடுதையா ஏ பேச்சி அம்மா ஆதாளி பொட்டுவாரா ஆதாளி
பாடோதையா பேச்சி அம்மா போட்டு வாரா ஐயா பாடுதையா
ஆயிரத்தெட்டு மாட நீளும் ஆயிரத்தெட்டு மாடு
நீலோ
ஐயா மாட நீளும் எங்க அண்ணாவி நல்ல மாடு அண்ணாவி
நீலோ நல்ல மாடு ஐயா மாட நீலோ
ஆவரம் ஐயனாருடைய வாசலிலே பூரண பொற்கொடியால் பேச்சு பெரமகுலனாச்சுதை சிவனணைந்த பெருமாள் தவசு தம்படன் தவசுநாதன் சங்கிலி பூதத்தார் தளவாய் மாட நல்ல மாட சுவாமி மாயாண்டி சுடலை சின்னத்தம்பி இத்துணை தெய்வங்களை இந்த இடத்திலே கல்யாண வாசலாக குழுவிச்சிருக்கிறார்கள். அப்படி கும்மி அடி அம்மா கும்மி அடி கொண்டை கோலுங்கவே கும்மி.
கொண்டை கோலுங்க கும்மியடி.